அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வரை நாங்கள் சேர்ந்து வாசிக்க தியானிப்போம்.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் சோஸ்தரிப்பேன்.
ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பேன்.
நாள்தோறும் உம்மை சோஸ்தரித்து எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன்.
நாள்தோறும் உம்மை ஸ்தோத்தரித்து எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன்.
கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழ்படத்தக்கவருமாயிருக்கிறார்.
கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழ்படத்தக்கமாயிருக்கிறார்.
அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாது.
அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாது.
தலைமுறை தலைமுறையாக உம்முடைய கிரியைகளின் புகழ்ச்சியை சொல்லி உம்முடைய வல்லமையுள்ள செய்கைகளை அறிவிப்பார்கள்.
தலைமுறை தலைமுறையாக உம்முடைய கிரியைகளின் புகழ்ச்சியை சொல்லி உம்முடைய வல்லமையுள்ள செய்கைகளை அறிவிப்பார்கள்.
உம்முடைய சிறந்த மகிமை பிரதாபத்தையும் உம்முடைய அதிசயமான கிரியைகளை குறித்து பேசுவேன்.
உம்முடைய சிறந்த மகிமை பிரதாபத்தையும் உம்முடைய அதிசயமான கிரியைகளை குறித்து பேசுவேன்.
ஜனங்கள் உம்முடைய பயங்கரமான கிரியைகளின் வல்லமையை சொல்லுவார்கள்.
ஜனங்கள் உம்முடைய பயங்கரமான கிரியைகளின் வல்லமையை சொல்வார்கள்.
உம்முடைய மகத்துவத்தை நான் விவரிப்பேன்.
உம்முடைய மகத்துவத்தை நான் விவரிப்பேன்.
அவர்கள் உமது மிகுந்த தயவை நித்திய நினைத்து வெளிப்படுத்தி உமது நித்திய கெம்பீரித்து பாடுவார்கள்.
அவர்கள் உமது மிகுந்த தயவை நித்திய வெளிப்படுத்தி உமது நித்திய பாடுவார்கள்.
கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த உள்ளவர்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். இந்த அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கலாம், முதலில் நம்முடைய தேவன் அரணும் எங்கள் கோட்டையும் ஆனவரா இருக்கிறார். ஆமென். நம்முடைய தேவன் வல்லமை உள்ள தேவன், எங்களுக்கு விடுதலை தருகிற தேவனுமா இருக்கின்றார்.
ஆமென்.
அப்பொழுது நம்முடைய தாவீதை பார்க்கலாம்.
தாவீது துதித்து கொண்டே இருந்தார். அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து தேவனை துதித்தார். ஆமென்.
Amen.
இதற்காக நாங்கள் தேவனுக்கு முன்பாக ஜெபிக்கும் போது, தேவனுக்கு தேவனு தேவனுக்கு முன்பாக நாங்கள் தொடர்போடு இருக்கும் போது, நம்முடைய தேவன் நாங்கள் ஜெபிக்கும் போது நாங்கள் ஜெபிக்கும் போது நாங்கள் சொல்ல வேண்டும், எங்களை பயன்படுத்தும் என்று சொல்ல வேண்டும். அப்பொழுது நாம் இயேசப்பா எங்களை பயன்படுத்துவார்.
Amen.
ஆமென். நாங்க இயேசப்பா நினைப்பதற்கு முன், வேண்டிக் கொள்வதற்கு முன் நாம் இயேசப்பா அதிகமா செய்கிற தேவனுமா இருக்கின்றார். ஆமென்.
Amen. Amen.
நம்முடைய தேவன் பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொன்னார். ஆமென். பெரிய பெரிய நாங்க பார்க்கணும், தாவீது மேய்ப்பனா இருந்தா இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவரா ஆகினார். ஆமென். அப்பொழுது நம்ம நாங்க பார்க்கணும், பெரிய காரியங்களை எங்களை செய்வார். ஆமென். எங்களை பயன்படுத்துவார். அவருடைய துதியினாலே வலிமை உண்டு. அதற்காக தான் இந்த நாளிலே வந்திருக்கிறோம் துதிக்க. ஆமென்.
Amen.
அவர் அவருடைய ஒரு வார்த்தையினாலே வெற்றி உண்டு, சுகம் உண்டு. நம்முடைய தேவன் துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் துதிக்க வேண்டும். இரண்டாவது வசனத்திலே கூறப்படுகிறது. அவருடைய மகத்துவம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய அதிசயங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆமென். நாங்க பார்க்கலாம், இப்படி சூரியங்களை உருவாக்கிறது, இப்படி நட்சத்திரங்களை உருவாக்குறது, இப்படி மிருகங்களை உருவாக்குறது, வானத்தையும் பூமியை படைத்த தேவனமா இருக்கிறார். நாங்க இந்த நாளில தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆமென்.
Amen.
அப்பொழுது அவருடைய மகத்துவம் நினைக்க முடியாது. ஆமென். ஆமென். நம்முடைய தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன், ஜாக்கோபை ஆசீர்வதித்த தேவன், எங்களையும் ஆசீர்வதித்த தேவனுமா இருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
எங்களுக்காக நல்ல சுகத்தை பலத்தை தந்திருக்கிறார். எங்களுக்கு உற்சாகத்தை ஆவியினால் நினைத்து நிரப்பியிருக்கிறார். ஆமென்.
Amen.
அப்பொழுது இடைவிடாமல் ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும். ஐந்தாவது வசனத்திலே கூறப்படுகிறது. ஆமென்.
Amen.
மூன்றாவது வசனத்திலே பார்க்கலாம், அவருடைய மகத்துவம் நாங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆமென். சகலத்தையும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆமென். அப்பொழுது இப்பொழுதும் நான் தேவனை துதிக்க வேண்டும். ஆமென். நாங்கள் துதிக்கிற கடமையா இருக்கிறது. C'est notre devoir. Amen. C'est notre puissance de louer notre Seigneur. Amen.
Amen.
குறிப்பாக பத்தாவது வசனத்திலே பார்க்கலாம், நம்முடைய தேவன் எங்களை படைப்பாக இருக்கிறார். அப்பொழுது நம் தேவன் பிரியவராக இருக்கிறார். நாங்க அவருடைய படைப்பு. ஆமென். நம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும், பிரசிங் பண்ண வேண்டும். ஆமென். ஆனந்த சத்தத்துடன் நாங்க வாய்களை விரிவாக திறந்து துதிக்க வேண்டும். ஆமென். நாங்க கரங்கள் வானத்துக்கு நேராக உசத்தி நாங்க எங்களுக்கு எங்களை கண்களை மூடி நாங்கள் தேவனை கண்ணோக்கி பார்க்க வேண்டும். இப்பொழுது இந்த காரியங்கள் செய்யும்போது அவருடைய மகிமையை நாங்கள் காணப்படுவோம், அவருடைய வெளிச்சத்தை காணப்படுவோம். ஆமென். இப்- இதற்கு மேலாக அவருடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் காணப்படுவோம். ஆமென்.
ஆமென்.
அப்பொழுது அவருடைய மகிமையை காணப்படுவோம். ஆமென். அவருடைய வெளிச்சம் காணப்படுவோம். ஆமென். இறுதியாக நாங்கள் கர்த்தரை இந்த நாளில் ஓசையுள்ள கைத்தாளங்களோடு நம்முடைய தேவனை துதிப்போம். ஆமென். அல்லேலூயா.